அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் இருபத்தி ஒன்று. இந்த காணொலியில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் உண்மையாகவே பேசினான் என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து கூறுகிறான். அதாவது, முகமதே, இதற்கு முன் சில தூதர்களின் வரலாற்றை உமக்கு நாம் கூறியிருக்கிறோம். மேலும் சில தூதர்களின் வரலாற்றை நாம் உமக்கு கூறவில்லை. அல்லாஹ் மூசாவுடன் உண்மையாகவே பேசினான் என்று நாலாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மூஸாவே, எனது தூது செய்திகள் மூலமும் நான் பேசியதன் மூலமும் மக்களை விட உம்மை நான் தேர்வு செய்து விட்டேன். எனவே நான் உமக்கு கொடுத்ததை பிடித்து கொள்வீராக, பற்றி பிடித்து கொள்வாய் கொள்வீராக, நன்றி செலுத்துவோராக ஆவீராக என்று இறைவன் கூறினான் என்று ஏழாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இந்த தூதர்களில், அதாவது இறைவனுடைய தூதர்களில் என்ன, நாம் அனு என்னால் அனுப்பப்பட்ட தூதர்களில் சிலரை விட சிலரை நாம் சிறப்பித்திருக்கிறோம். சில நபிமார்களை விட சில நபிமார்களை, இறை தூதர்களை நாம் சிறப்பித்திருக்கிறோம். அவர்களில் சிலரிடம் அல்லாஹ் பேசி இருக்கிறான் அப்படின்னு சொன்னா மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டுமல்ல, இன்னும் சிலரிடமும் அல்லாஹ் பேசியிருக்கிறான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அல்லாஹ் பேசினது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அல்லாஹ் அவர்களை தேர்வு செய்து பேசுவதற்காகவே தேர்வு செய்து கொண்ட ஒரு முக்கியமான நபிமார்களில் ஒருவர். அவர் மட்டுமல்ல, வேறு சில தூதர்களோடும் அல்லாஹ் பேசியிருக்கிறான். அது யாரோட பேசினான் என்று பெயர் குறிப்பிட்டு கூறப்படவில்லை. ஆனால் மேலும் சிலரிடம் பேசியிருக்கிறான் என்று நாம் நம்ப வேண்டும். என்ன, அப்ப இந்த இறை தூதர்களில் சிலரை விட சிலரை நாம் சிறப்பித்து இருக்கிறோம். அவர்களில் சிலரிடம் அல்லாஹ் பேசியும் இருக்கிறான். அவர்களில் சிலருக்கு பல தகுதிகளை அவன் உயர்த்தியும் இருக்கிறான். எல்லாம் சமம் கிடையாது. அவர்களுக்கு விதவிதமான வித்தியாசமான சிறப்புகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்பதையும் மூமின்களாகிய நாம் நபிமார்களுடைய பாடங்களிலிருந்தும் படிப்பினை நாம் பெற வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அல்லாஹ் எல்லாரோடும் பேசலை, என்ன ஒரு சிலர்கிட்ட அல்லாஹ் பேசியிருக்கிறான். அதில் முக்கியமாக தேர்வு செய்த ஒருவராக நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த காணொலியில் தெளிவாக புரிந்து கொள்ளணும்.